வணக்கம் சொந்தங்களே, Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. இங்கே படத்தில் இருக்கின்ற இரண்டு நபர்களும் தமிழ் மக்கள் நன்கு அறிந்தவர்கள். அன்றைக்கு ரா சம்பந்தன் இவரோடு சேர்ந்து, அதாவது சுமந்திரனோடு சேர்ந்து ஆடிய அந்த நாடகத்தை இப்பொழுது சாணக்கியன் செய்து கொண்டிருக்கின்றார். தேர்தல்கள் வரும் பொழுது தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமைகளை, தமிழ் மக்களின் உரிமையை விற்று பணம் சம்பாதிப்பது தான் சுமந்திரனின் நிரந்தர வேலை. அதாவது ரணிலுடைய நல்லாட்சியில் இவர் சம்பாதித்த பணம் எவ்வளவென்று சொல்ல முடியாது என்றால் அந்த அளவிற்கு ரணில் இவருக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நன்றி கடனாக இப்பொழுதும் இவர் ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்க தயாராகிவிட்டார். ஆனால் தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவரட்டும், அதை பார்த்து செய்வோம் என்றொரு கதை விடுகின்றார். அதற்கு ஆதரவாக சாணக்கியன் நிற்கின்றார். அப்பொழுது சாணக்கியனுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கதை என்னவென்றால், என்ன பணம் சம்பாதித்தாலும் அதில் உனக்கு 50%, எனக்கு 50%. இதுதான் இப்பொழுது சாணக்கியனுக்கு இவரால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. அங்கே 60 மில்லியன்கள் மேம்பாட்டு நிதிக்கு ரணில் கொடுத்தார் என்று சாணக்கியன் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சொன்னாரே, அந்த பணத்திற்கு இவருக்கு கிடைப்பதற்கு மூல காரணமாக இருந்தவர் சுமந்திரன். சுமந்திரன் ரணிலுடைய நெருங்கிய நண்பர். மக்கள் இதை நன்கு அறிந்திருக்கிறார்கள். இந்த எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும், அது கிடைத்துவிடும், இது கிடைத்துவிடும் என்று நல்லாட்சியில் சொன்ன சுமந்திரன் நல்லாட்சி அப்படியே நாசமாய் போன பொழுது சுமந்திரன் என்ன கதை சொன்னார்? ஒரு கதையுமில்லை, வாயை மூடி மௌனியாகிவிட்டார். இப்பொழுது சுமந்திரன் திரும்பவும் மக்களை ஏமாற்றலாம் என்று தொடங்கி இருக்கின்றார் கதைவிட. தமிழரசு கட்சி இவரை பார்த்து பயப்படுகின்றது. ஆனால் நேற்று தான் ஒரு துணிந்த மனிதன் தமிழரசு கட்சிக்குள்ளிருந்து வெளியே வந்திருக்கிறான், ஸ்ரீதரன். அவர் எங்களுடைய பொது வேட்பாளரை ஆதரிப்பேன், ஆதரிக்கின்றேன், இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் என்று சொல்லி பப்ளிக்காக அறிக்கை விட்டிருக்கிறார். பப்ளிக்காக அவரை சந்தித்து மாலை அணிவித்து அவரை வரவேற்றிருக்கிறார் அவருடைய வாசஸ்தலத்துக்கு. ஸோ மக்கள் இவர்கள் இருவரிலும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் மட்டக்களப்பிலே சொத்து பிரிப்பில் பிஸியாக இருக்கிறார். சாணக்கியன் உடைய தொழிலே சொத்து பிரிப்பது, அதில் தான் அவர் பிஸியாக இருக்கிறார், மக்கள் சேவையில் அல்ல. சுமந்திரன் எப்படி தமிழ் மக்களை ஏமாத்தலாம் என்று திட்டமிடுவதில் கொழும்பில் பிஸியாக இருக்கின்றார். ஆகவே இவர்கள் இருவரையும் மக்கள் மிகவும் கவனமாக ஊர்ந்து கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்கள் இப்பொழுது தமிழ் மக்களுக்கு துரோகிகளாகி கொண்டிருக்கின்றார்கள். துரோகிகள் ஆகி கொண்டிருக்கிறார்கள் அல்ல, துரோகிகள் ஆகிவிட்டார்கள். ஏனென்றால் தமிழ் மக்களின் விருப்பம், நலங்களை, ஆசைகளை விற்று தங்களுக்கு பணம் சம்பாதித்து தங்களுடைய மேம்பாடுகளை உயர்த்துவதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள். அதற்காகவே ரணிலுடன் கைகோர்க்க தயாராகிவிட்டார்கள். இவர்கள் ஆதரிக்கப் போவது ரணில் விக்ரமசிங்கா என்பது தமிழ் மக்கள் நன்கு அறிந்த விடயம். அதை இவர்கள் நேரடியாக சொல்லாமல் அதற்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசி நேரத்தில் இவர்கள் ஒரு பொய்யை சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அதை முற்று முழுதாக சொல்லப்படவில்லை. ஏனென்றால் சிங்கள மக்களின் வாக்குகள் ரணில் விக்ரமசிங்காவுக்கு விழாது என்பதால் அதை ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கின்றார். இப்படி சொல்லி தமிழ் மக்களை ஏமாற்ற இவர்கள் தயாராகிவிட்டார்கள். தமிழ் மக்களை ஏமாந்து விடாதீர்கள். இந்த இருவரிலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் எனக்கு தெரியவில்லை, இப்படி செய்பவர்கள் இவர்கள் மனித பிறவிகளா என்று கூட ஒரு கணம் சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியில் மீண்டு வந்த தமிழினம் இப்படி துரோகத்தனத்துக்கு மத்தியில் அகப்பட்டிருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் துரோகிகள் தொடர்ந்து முளைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதாவது எங்களுடைய தலைவர் சொன்னது போன்று எதிரியை விட்டுவிடலாம், துரோகியை விட்டுவிட முடியாது. நன்றி, வணக்கம்.